நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்னென்னா, டிஆர்பிலேருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி, சரிங்களா? அதாவது இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இரண்டா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. பிஆர்டிக்கான உண்டான பணியிடம், அந்த பட்டதாரி ஆசிரியர் வட்டார வள மைய பயிற்றுனர் அந்த பணியிடத்துக்கான தேர்வு தேதி வந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு செய்தி தான் டிஆர்பியோட இணையதளத்தில் செய்தியாக வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா? அதுதான் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, சரிங்களா? அதாவது தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, சரிங்களா? அது ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் சொல்கிறேன். காலம் தள்ளி போகுது. எப்போவுமே பார்த்திங்கன்னா ஏற்கனவே டிஆர்பியில் ஒரு அறிவிப்பு வரும். கடந்த காலங்களில் குறிப்பாக இந்த இரண்டு ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா டிஆர்பியில் ஒரு அறிவிப்பு வரும், தேர்வு தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது அல்லது விண்ணப்பிக்கக்கூடிய தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது இப்படிங்கிற செய்தி வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு கன்ஃபார்மாக இன்றைக்கி தேர்வு நடக்கும் அப்படின்றது கூட வந்து நோட்டிஃபிகேஷனு நோட்டிஃபி இந்த நோட்டிஃபிகேஷனே ஒரு சந்தேகத்தின் பேரில், அதாவது எப்படி அப்படின்னு சொன்னால் உறுதித்தன்மை வாய்ந்ததா அப்படிங்கிறது உங்களுக்கே ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா இது மேலே ஒரு பல வழக்குகள், இந்த நோட்டிஃபிகேஷனும் நீதிமன்ற தீர்ப்புக்கு உட்பட்டது அப்படின்னு தான், சரிங்களா? இந்த அறிவிப்பே பார்த்திங்கன்னா நீதிமன்ற தீர்ப்புக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி இருக்குது. இது மேலே பல வழக்குகள் இருக்குது. தேர்வு தேதி வந்து தள்ளி வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இந்த செய்தி இந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்லக்கூடிய செய்தி. அது என்னைக்கு தேதி தள்ளி வைக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். பட்டதாரி ஆசிரியர் பணி அவகாசம் நீட்டிப்பு. பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான தேர்வுக்கு விண்ணப்பிக்க டிசம்பர் ஏழாம் தேதி வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இணையவழி விண்ணப்பம் பதிவேற்ற நவம்பர் முப்பதாம் தேதி கடைசி நாளாக அறிவித்த நிலையில் டிசம்பர் ஏழாம் தேதி மாலை மாலை ஐந்து மணி வரை அவகாசம் நீட்டிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் அப்படிங்கிற செய்தி தான் வந்திருக்கு, சரிங்களா? இது இருக்கக்கூடிய செய்தி எதையுமே நீங்கள் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கங்க. சரி, தேர்வு வைக்கிறாங்க, தேர்வு எழுதுகிறோம், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நீங்கள் வந்து உள்ளே குழப்பிக்கிட்டு இருக்க வேணாம். உங்கள் கடமையை செய்யுங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் சொல்லிக்கிறேன். மற்றபடி இந்த அறிவிப்பின் மீது இருக்கக்கூடிய அதாவது வழக்குகளாக இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் ஒன்றும் நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டே இருங்க. ஏன்னா இதுக்கு முன்னே வந்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்புகள்லாம் பார்த்திங்கன்னா காலம், அதாவது ஒன்று நோட்டிஃபிகேஷனில் தே தேர்வு தேதி என்றைக்கு அப்படிங்கிறது தெரியாமல் பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருப்பாங்க, அல்லது க தேர்வு தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளது இப்படிங்கிறது வந்து ஒரு தொடர்கதை. இது புதிய தலைமுறையில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. காலம் போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வருந்தாமல் படிக்கிறதுக்கு உண்டான நேரம் கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்க அப்படிங்கிற இதை வந்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? எது நடந்தாலும் சரி உங்களுக்கு நன்மையாகவே அமையும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் படிக்க சொல்லி கேட்டுக்கிறேன். சரி, படிக்கிறத வந்து எது என்ன நோக்கத்துக்காக படிக்கிறோங்கிறத தெளிவுபடுத்திங்க. நோக்கம் வந்து சமூகத்துக்காக இருக்கணும் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உழைப்பு வந்து வீணாக போகாது. சரிங்களா? சமூகத்துக்காக படிக்கிறோம், சமூகத்துக்காக சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வச்சு நோக்கமாக வச்சு படிங்க. வெற்றி இலக்கை கண்டிப்பாக அடைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி.